திருச்சிற்றம்பலம். இட்டன் உன்னடி ஏத்துவார் இகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாள் கெட்ட நாள் இவை என்றலால் கருதேன். கிளர்புனல் காவிரி வட்டவாசிகை கொண்டு அடிதொழுதேத்து பாண்டிக் கொடுமுடி நட்டவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நமச்சிவாயவே. தேவாரம் ஏழாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: மிகுந்து வருகின்ற நீரை உடைய காவிரி ஆறு வளைவாக மேலால் விளங்க இடப்படும் மாலையை கொணர்ந்து உன் திருவடியை வணங்கி துதிக்கின்ற திருப்பாண்டிக் கொடுமுடி என்னும் கோயிலில் எழுந்தருளியிருக்கின்ற தோழமை கொண்டவனே, உன்னால் விரும்பப் பெற்றவனாகிய யான் உன் திருவடியை துதிக்கின்ற அடியவர்களால் இவன் நிலையில்லாத மனத்தை உடையவன் என்று இகழப்பட்ட நாள்களும் அங்கனம் அவர்கள் இகழ்தற்கு ஏதுவாக நான் உன்னை மறந்துவிட்ட நாள்களும் ஆகிய இவைகளை அடியேன் அழிந்த நாள் என்று கருதுவதன்றி வேறாக கருத மாட்டேன். ஆதலின் நான் உன்னை மறக்கினும் என் நா உனது திருப்பெயராகிய நமச்சிவாய என்பதனை இடையறாது சொல்லும். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.